Hi friends, welcome to Alamu Veera's channel and vlogs. இன்றைய நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும். நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான கோவிலுக்கு போயிட்டு வந்த வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே சக்தி வாய்ந்த கோவிலுங்க. குழந்தைங்க கொஞ்சம் படிப்பில் கொஞ்சம் படிக்க மாட்டுறாங்க, கொஞ்சம் சோர்வாக இருக்காங்க அப்படின்னா நம்ம ஹயக்ரீவர் வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இன்றைக்கி வந்துட்டு நம்ம ஸ்ரீ யோக ஹயக்ரீவர் திருக்கோவிலுக்கு தாங்க போயிருந்தோம். இந்த கோவில் வந்துட்டு செங்கல்பட்டுக்கு போகிற வழியில் மகேந்திரா சிட்டிக்கும் ஆப்போசிட்டில் ஒரு ரோடு போகும். அதில் போனோன்னா செட்டி புண்ணியம்ன்ற கிராமத்தில் இருக்காருங்க நம்ம ஹயக்ரீவர். நம்ம மகேந்திரா சிட்டிக்கு ஆப்போசிட்டில் போகும்போது ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான் நம்ம ஹயக்ரீவர் திருக்கோவில் வந்துடும். நல்லா கிராமம் மாதிரி இருக்குங்க. கோவிலுக்கு போகிற வழியில் நல்லா சூப்பராக இருக்குங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. ஹயக்ரீவர் கோவிலுக்கு இப்போ திடீர்னு எதுக்கு போகிறேன்னா, என் பொண்ணுக்கு இந்த மாதம் இருபத்தி எட்டாந்தேதி, மார்ச் இருபத்தெட்டாந்தேதி டென்த் எக்ஸாம் இருக்குங்க. அதுக்காக தான் அம்மா வாங்க கோவிலுக்கு போயிட்டு வரலான்னு சொல்லியிருந்தா. இந்த கோவில் எங்கே இருக்குன்னு எங்களுக்கும் தெரியாது. கூகுள் மேப்பில் பார்த்து தான் போயிருந்தோம். நிறைய சொந்தக்காரங்க போயிட்டு வந்து சொல்லியிருக்காங்க இங்கே ஹயக்ரீவர் கோவில் இருக்குன்ட்டு. நாங்களும் போகலாம் போகலான்னு சொல்லிட்டு அதுக்கான நேரம் இப்போ தாங்க வந்திருக்கு. அடுத்த வாரம் பரீட்சை வேறு வரப்போகுது. சரி போயிட்டு வந்துடலாம். புதன்கிழமை அப்புறமா வியாழன்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி விசேஷமாக இருக்கும் ஹயக்ரீவர் கோவில்னு சொல்லியிருந்தாங்க. சரின்ட்டு நம்ம இன்றைக்கி புதன்கிழமை போயிட்டு வந்துடலான்னு அவள் ஸ்கூலில் ஒரு அரை நாள் லீவ் சொல்லிட்டு தான் வந்திருந்தா நேற்று. சரின்னு சொல்லிட்டு அதுக்காக தாங்க போயிருந்தோம் கோவிலுக்கு. கோவிலுக்கு போகும்போதே பேனெல்லாம் வாங்கி வச்சிருமா நான் சொல்லிக்கிட்டே தான் இருந்தேன். இவளும் மறந்துட்டா, போகும்போது நாங்களும் மறந்துட்டோம். அங்கே போய் கோவில் கிட்ட வந்துட்டு ஒரு பாட்டியம்மா கடை வச்சுருந்தாங்க. அவங்க கிட்ட தான் ஒரு அஞ்சு பேனா வாங்கியிருந்தோம். நான் மொத்தம் பதினோரு பேனா வாங்குமா உனக்கும் சேர்த்துன்னு சொல்லியிருந்தேன், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கொடுக்கலான்னு. இப்போதைக்கு ஒரு அஞ்சு பேனா மட்டும் வாங்குங்கம்மான்னு சொல்லியிருந்தா. என் பொண்ணுக்கு ஒன்று, பையனுக்கு ஒன்று, அதுக்கப்புறம் அவளோட ஃப்ரெண்டுங்களுக்கு மூணு பேனா, மொத்தம் அஞ்சு பேனா வாங்கியிருந்தோம். பேனா, பென்சில், நோட்டு எல்லாமே அந்த பாட்டியம்மா வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்துட்டு ஒரு அஞ்சு பேனா மட்டும் வாங்கியிருந்தோம். ஹை அதுக்கப்புறமா ஹயக்ரீவருக்கு வந்துட்டு ஏலக்காய் மாலை, துளசி மாலை, மல்லிகைப்பூ, சாமந்தி இந்த மாதிரி மாலை கட்டி வச்சுருந்தாங்க. ஒரு அம்மா ஏலக்காய், அதுக்கப்புறமா துளசி மாலை, ஏலக்காய் மாலை, அதுக்கப்புறமா மல்லிகைப்பூ கொடுத்தாங்க. சரின்ட்டு அதையும் மொத மொதல் கோவிலுக்கு போகிறோன்னு சொல்லிட்டு வாங்கிக்கிட்டு போயிட்டு ஹயக்ரீவரை நல்லபடியாக தரிசனம் பண்ணியாச்சு. அப்புறமா நல்லபடியாக அங்கே ஹயக்ரீவருக்கு மற்ற அங்கே எல்லா இருக்கிற சுவாமிக்கும் ஆரத்தி காட்டும் போதே இந்த கோவில் வந்துட்டு ஐநூறு வருடம் பழமையான கோவில் சொல்லிக்கிட்டே தான் ஆரத்தி காட்டுறாங்க. ஹயக்ரீவர் கூடவே இன்னும் நிறைய தெய்வங்கள் இருக்காங்க. ராமர், இன்னும் நிறைய ஆஞ்சநேயர்னு சொல்லிட்டு நிறைய தெய்வங்கள் இருக்காங்க. கோவில் வந்துட்டு அப்படியே எடுத்து கட்டிக்கிட்டே தான் இருக்காங்க. கோவில் வந்து ஒரே இடத்துல எல்லா சிலைகளையும் வச்சுட்டு அப்புறமா கோவில் வேலை வந்துட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா சுவாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அப்புறமா வெளியே வந்துட்டு வரும்போது பிரசாதம் கொடுத்தாங்க. பிரசாதம் வந்துட்டு கேசரி, புளி சாதம், லெமன் சாதம், அப்புறமா உருளைக்கிழங்கு பொரியலோட கொடுத்தாங்க. சூப்பராக வாங்கி சாப்பிட்டோம். அதுக்கப்புறமா ஒரு பாட்டி அம்மா அங்கே உட்காந்துருந்தாங்க. என் பொண்ணை கொண்டு போய் வாங்கி கொண்டு போய் அந்த பாட்டி அம்மாவுக்கு பிரசாதம் கொடுத்துட்டு வாமான்னு சொல்லியிருந்தேன். அவளும் வாங்கி கொடுத்துட்டு வந்துட்டு நாங்களும் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். போகும்போது வந்துட்டு கூகுள் மேப் போட்டதுனால வீடியோ எடுக்க முடியல.
வரும்போது காட்டுறேன் பாருங்கள், நல்லா ரெண்டு பக்கமும் மரம், நடுவில் போகும்போது நல்லா சில்லுன்னு அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. எங்கள் கிராமத்தை பார்க்குற மாதிரியே இருந்தது. வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை ஊருக்கு போகும்போது நல்லா அந்த கிராமத்து வழியாக போகும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். அதே மாதிரி நல்லா அமைதியாக இருந்ததுங்க அந்த ஊரே. நல்லா அழகான அமைதியான சூழலில் சூப்பரான செட்டிப்புண்ணியம் கிராமத்தில் நம்ம ஹயக்ரீவரை தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. வர வழியில் மலை மாதிரி இருந்ததுங்க. அந்த பாறை ஃபுல்லாமே நாமம் தான், நம்ம பெருமாளுடைய திருநாமம் தான் போட்டு வச்சுருந்தாங்க. மலை ஃபுல்லாகவே மலையில் இந்த பக்கம் பார்த்தோன்னா இந்த பக்கமும் நாமம், குட்டி குட்டி கல்லில் எல்லா இடத்துலையும் நாமமாக போட்டு வச்சுருந்தாங்க. அது ஏன் எதுக்குன்னு தெரியலங்க. ஆனால் அதெல்லாம் பார்க்கும்போது சொல்லிக்கிட்டே வந்தேன், பெருமாள் சின்ன சின்ன கல்லுலையும் இருக்கார் பாருங்கன்னு சொல்லிட்டு என் வீட்டுக்கார்ட்ட ஸ்லோவாக போங்க அப்படின்னு சொல்லிட்டு குட்டியாக ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வந்திருந்தேங்க. நல்லபடியாக கோவிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா என் பொண்ணு வந்துட்டு அவள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு பேனெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தா இல்லையா, அவளோடதும் தம்பியோடதையும் வீட்டில் வச்சுட்டு அவள் ஃப்ரெண்ட்ஸுக்கு துளசி மாலை துளசி மாலை கோயிலேருந்து கொடுத்துருந்தாங்க. கொஞ்சமாக துளசி, அதுக்கப்புறமா குங்குமம், பேனா, அந்த மூணு பேனா வாங்கிட்டு வந்திருந்தா அதையும் எடுத்துகிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கொடுத்துட்டு வரமான்னு அவளும் கிளம்பி போயிட்டா. இந்த ரெண்டு பேனா வந்துட்டு என் பொண்ணுக்கு ஒன்று என் பையனுக்கு ஒன்று வீட்டில் வச்சுட்டு போயிருக்கா. அப்புறமா சூப்பராக தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. ஸ்கூலு காலேஜு இந்த மாதிரி எந்த ஒரு படிப்பாக இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பாக ஹயகிரீவர் வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கும் டைம் இருந்தால் கண்டிப்பாக ஹயகிரீவர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நல்லா சூப்பராக இருக்குங்க கோவில், நல்லா சக்தி வாய்ந்த கோவிலுங்க. கண்டிப்பாக போயிட்டு வாங்க, குழந்தைங்களை கூப்பிட்டு குடும்பத்தோடு போயிட்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோ நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறீங்க, ஆனால் ஒரு லைக் கூட பண்ண மாட்டேறீங்க. கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.